Anmiga Dharisanam channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். 12 ராசிகளின் இன்றைய ராசி பலனை பற்றி பார்ப்போம்.
மேஷம். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதிகார பதவியில் இருப்பவர்களின் அறிமுகம் உண்டாகும். போட்டி பந்தயங்களில் ஈடுபட்டு வெற்றி பெறுவீர்கள். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். எதிர்வாதங்களை தவிர்ப்பதால் நற்பெயர் உண்டாகும். வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். அஸ்வினி வாய்ப்புகள் கிடைக்கும். பரணி வெற்றி பெறுவீர்கள். கிருத்திகை சாதகமான நாள். ரிஷபம். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தாயாரின் உடல்நலத்தில் கவனம் வேண்டும். வாரிசுகளின் எதிர்காலம் சார்ந்த சுபச்செய்திகள் கிடைக்கும். வித்தியாசமான செயல்முறைகளால் வியாபாரத்தில் உள்ள போட்டிகளை சமாளிப்பீர்கள். அடுத்தவர்களை விமர்சிக்க வேண்டாம். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். கிருத்திகை நுணுக்கங்களை அறிவீர்கள். ரோகிணி சுபச்செய்திகள் கிடைக்கும். மிருகசீரிஷம் போட்டிகளை சமாளிப்பீர்கள். mithunam. உறவினர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். பயணங்களால் ஆதாயம் உண்டாகும். உத்தியோகம் தொடர்பான பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். தொழிலில் எதிர்பார்த்த இலாபம் கிடைக்கும். நண்பர்களுடன் கேளிக்கைகள் மற்றும் பயணங்களை மேற்கொண்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மிருகசீரிஷம் ஒத்துழைப்பு மேம்படும். திருவாதிரை பொறுப்புகள் அதிகரிக்கும். புனர்பூசம் இலாபம் கிடைக்கும். கடகம். உத்தியோகஸ்தர்களுக்கு பணியில் பாராட்டுகள் கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களிடம் பேசும்போது பேச்சில் கவனம் வேண்டும். தொழில் வகை போட்டிகளை சமாளிப்பீர்கள். எதிர்பாராத தனவரவுகள் உண்டாகும். சுயதொழில் செய்வதற்கான திட்டங்களை வகுப்பீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. புனர்பூசம் பாராட்டுகள் கிடைக்கும். பூசம் கவனம் வேண்டும். ஆயில்யம் தனவரவுகள் உண்டாகும். சிம்மம். பெரியோர்களின் ஆதரவு கிடைக்கும். புதிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். முயற்சிகளில் இருந்து வந்த தடைகளை களைவீர்கள். பொருள் சேர்ப்பதற்கான கலையறிவு அதிகரிக்கும். வெளிநாட்டு பயணங்களால் அனுகூலம் உண்டாகும். எண்ணங்களில் புதிய மாற்றங்கள் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம். மகம் ஆதரவு கிடைக்கும். பூரம் தடைகளை களைவீர்கள். உத்திரம் அனுகூலம் உண்டாகும். கன்னி. ஞாபகமடதியால் பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே வீண் விவாதங்கள் ஏற்பட்டு விலகும். தாய் பற்றிய சிந்தனைகள் மேலோங்கும். வியாபாரம் தொடர்பான முதலீடுகளில் ஆலோசனைகளை பெற்று முடிவு எடுக்கவும். முன்கோபத்தை விடுத்து பொறுமையுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். உத்திரம் விவாதங்கள் விலகும். அஸ்தம் சிந்தனைகள் மேலோங்கும். சித்திரை பொறுமையுடன் செயல்படவும்.
துலாம். திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் அமைதியான சூழ்நிலைகள் நிலவும். அரசாங்கத்தின் மூலம் ஆதாயம் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். சித்திரை காரியசித்தி உண்டாகும். சுவாதி தன்னம்பிக்கை அதிகரிக்கும். விசாகம் ஆதாயம் உண்டாகும். viruchigam. திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். தொழிலில் மேன்மையான புதிய சூழல் மற்றும் வாய்ப்புகள் உண்டாகும். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும். பொதுச்சேவையில் ஈடுபடுபவர்களுக்கு கீர்த்தி உண்டாகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம். விசாகம் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். அனுஷம் மேன்மையான நாள். கேட்டை தெளிவு பிறக்கும். தனுசு. தொழில் சம்பந்தமான புதிய முயற்சிகளில் எண்ணிய அனுகூலமான பலன்கள் உண்டாகும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளால் சாதகமான சூழல் ஏற்படும். செயல்பாடுகளில் வேகம் அதிகரிக்கும். வாக்குவன்மையால் தொழிலில் இலாபம் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் இளநீலம் மூலம் முயற்சிகள் ஈடேறும். பூராடம் சாதகமான நாள். உத்திராடம் இலாபம் உண்டாகும். மகரம். மனைவியின் தேவைகளை அறிந்து பூர்த்தி செய்வீர்கள். புதிய வேலை தேடுபவர்களுக்கு சுபச்செய்திகள் கிடைக்கும். பங்குச்சந்தை துறைகளில் உள்ளவர்களுக்கு புதிய முதலீடுகளில் கவனம் வேண்டும். நண்பர்களினால் ஆதாயம் ஏற்படும். மற்றவர்களுக்கு செய்த உதவிகளால் மேன்மை உண்டாகும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். உத்திராடம் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். திருவோணம் சுபச்செய்திகள் கிடைக்கும். அவிட்டம் மேன்மை உண்டாகும். கும்பம். விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. நண்பர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் காலதாமதமாக கிடைக்கும். புதிய செயல்பாடுகளில் சிந்தித்து செயல்படவும். எதிர்பாராத செலவுகளின் மூலம் சேமிப்புகள் குறையும். குடும்பத்தில் கோபமின்றி பொறுமையுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் அடர்பச்சை. அவிட்டம் காலதாமதம் உண்டாகும். சதயம் சிந்தித்து செயல்படவும். பூரட்டாதி சேமிப்புகள் குறையும். meenam. நண்பர்களின் மூலம் தொழில்வழி வாய்ப்புகள் உண்டாகும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு சுபச்செய்திகள் கிடைக்கும். பிரபலமானவர்களின் நட்பு கிடைக்கும். புதுவிதமான உணர்வுகளுடன் கூடிய எண்ணங்கள் தோன்றும். வாடிக்கையாளர்களின் ஆதரவு கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். பூரட்டாதி வாய்ப்புகள் உண்டாகும். உத்திரட்டாதி நட்பு கிடைக்கும். ரேவதி ஆதரவான நாள்.
இப்பொழுது 12 ராசிக்குரிய பரிகாரம் மற்றும் மந்திரங்களை பார்ப்போம்.